பாஜகவின் மாஸ்டர் மைண்ட் அரசியல் கேம் ஸ்டார்ட். இதுதான் டெல்லி பவர். சென்னை லீலா பேலஸ் ஹோட்டலில் தங்கியிருந்த பாஜகவின் தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையிலான டீம் சந்தித்து பேசியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் தொகுதிகள் பற்றி பேசி முதற்கட்டமாக இருக்கலாம், ஆனால் அதற்குள் பாஜகவிற்கு 23 தொகுதிகள் தான் என்று சில மீடியாக்கள் தெரிவித்துள்ளன. இதில் எந்த ஒரு உண்மையும் இல்லை என்றே கூறப்படுகிறது. பாஜகவுக்கு குறைந்தது தொகுதிகள் வரை உறுதியாக கிடைக்கும். அதற்கு மேல் ஆசைப்பட்டால் அது திமுகவிற்கு சாதகமாகிவிடும் என்பதால் 40 தொகுதிகள் வரை பாஜகவுக்கு கிடைத்தால் அதுவே பாஜகவுக்கு வெற்றியாக அமையும் என்று கருதப்படுகிறது. முதலில் அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் வியூகம் தொகுதிகள் பற்றி பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர் தங்கியிருந்த இடத்திற்கு சென்று பேசிய பொழுதே பாஜக அதிமுக கூட்டணிகள் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி நினைத்திருந்தால் பாஜகவின் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்களை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு வரவழைத்து தேர்தல் மற்றும் தொகுதி பங்கீடு பற்றி பேசியிருக்க முடியும். ஆனால் எடப்பாடி தான் பியூஷ் கோயலை அவர் தங்கியிருந்த இடத்திற்கு சென்று சந்தித்து பேசியுள்ளார். இந்த இடத்தில்தான் பாஜகவின் அரசியல் வியூகங்கள் எப்படி உள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடியும். பாஜகவை தேடி அதிமுக குழு தொகுதி பேச்சுவார்த்தையை துவக்கியுள்ளது. பாஜக தமிழக அரசியலில் சில மாஸ்டர் பாலிடிக்ஸ்களை செய்து வருகிறது. அதில் மிக முக்கியமானது Senkottaiyan ஐ vijay கட்சிக்கு அனுப்பியதுதான். டெல்லிக்கு சென்று பாஜக தலைவர்களை சந்தித்து அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை அதிமுகவிற்கு கொண்டு வர விரும்பிய Senkottaiyan ஐ எடப்பாடி அதிமுகவிலிருந்து நீக்கினார். பாஜக நினைத்திருந்தால் Senkottaiyan ஐ பாஜகவுக்கு கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் அதனை செய்யவில்லை. இதுதான் பாஜகவின் மாஸ்டர் பிளான். Senkottaiyan ஐ vijay கட்சிக்கு அனுப்பி வைத்து அதிமுக vijay கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை என்கின்ற நிலைமையை உருவாக்கியது. Senkottaiyan மூலியமாக பாஜக ஒரே கல்லில் பல மாங்காய்களை அடித்தது. அதிமுக தவெக கூட்டணிக்கு முற்றுப்புள்ளியை உருவாக்கியது. அதிமுகவிற்கு பாஜகவை விட்டால் வேறு வழியில்லை என்கின்ற நிலைமையை உருவாக்கியுள்ளது. அடுத்து தமிழக தேர்தல் பொறுப்பாளராக இருந்த பைஜெயந்த் பாண்டாவை நீக்கிவிட்டு எடப்பாடிக்கு நெருக்கமான மத்திய தொழில் அமைச்சர் பியூஷ் கோயலை தமிழக தேர்தல் பொறுப்பாளராக நியமித்தது. பைஜெயந்த் பாண்டா தமிழக தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவுடன் அவர் எடப்பாடி இருக்கும் இடத்தை தேடிச் சென்று சந்தித்தார். பாஜகவுக்கு தேவையான, அதாவது 40 தொகுதிகள் வரை உறுதியாக கிடைக்கும். அதில் 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும். 2026 மே மாதத்தில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் என்றே கூறப்படுகிறது.